பரிசுத்தம் பரிசுத்தம், என்னடா வெயில் உச்சியில் அடிக்குது, படுக்க அவ்வளோ நேரத்துக்கு.
ஓட்டுக்கு போய் வர சுணங்கித்துடா, அதான் நிச்சயம் கிடக்குடா.
எலும்பு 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 முறியலையா இன்னும்? நடியா நேத்து?
இந்த உன்னோட கிடந்து போட்டு வந்தேன், இங்க கனவு காண்றியா?
எலும்பு எலும்பு வெயிலா கிடக்கு, எலும்பு.
இது இட்ட ஓடு தட்டி தட்டி எழுப்பித்திருந்தால்
என்ன அக்காச்சி கோல் அடிச்சிருந்தா என்ன விஷயம்? என்ன என்ன விளக்கம்?
கோலடிச்சவள இன்னைக்கு இரவு கிடந்து ஒழுப்பு எழுப்பியிருந்தால் என்ன ஊத மாதிரி எவ்வளவு ஏதாச்சும்.
ஓ நான் போய் பார்ப்போம் என்னது சொன்னாலும் வெளியா.
ஆ எத்தனை மணிதாப்பே?
பன்னெண்டு மணி ஆகுது. என்ன நீ இவ்வளோ நேரத்துக்கு பார்க்க வேண்டியா? வா வா.
ஒருத்தர் ஒழுப்பு இல்லடா.
என்னம்மா உடுப்பும் வாங்கலை நம்ம. வாரக்கிழமை இது ஃபங்க்ஷனும் இருக்கு யூனியில்.
என்ன சரி அக்கா அவள் வேலையா மட்டும் போயிட்டாள்.
இவளுக்குமே இல்லாமல் இருக்கு.
இவளை விட்டுட்டு எங்கே போகிற கடைக்கு? இவள் இரவு பட்ட பாடுக்கு நான் நினைச்சேன் சரியாகும் கதண்டு. இவள் இப்படி இருக்க எங்கே போகிற கடைக்கு? எனக்கு நித்திர உங்க இரவில் நித்திர இல்லை, ஒரு பச்சை தண்ணியும் குடிக்காம இருக்கேன், ஏழாம இருக்கு. இப்போ அடுத்து நாளைக்கு அவள் வழியாக போய் தரல காலைல, நாளைக்கு பார்ப்போமா.
தங்கச்சிக்கு வேலை வீட்டாள்னு. சரி அப்போ நாளைக்கு பார்த்துப்போம்.
இந்த அப்பா எழுப்பா படுக்க அவளுக்கு இங்கே கிடக்கிறது அப்போ நாளைக்கு பார்ப்போம் சரியா?
அவர கதையை விடுங்க.
நாளைக்கு போய் வாங்குவோம் எல்லாத்தையும். இவளோட வேலையை பார்க்கணும், இவளுக்கு மருந்து வாங்கணும்.
அம்மா வாரே.
காஜி
ஆ அவரும் வாரே.
இல்லை இல்லை ஹேர் இல்லை ஹேர் இல்லை.
அக்காச்சியா வா.
என்ன காஜி பிள்ளை நடந்த?
என்னடி புள்ள படுக்குது?
ஆ நித்திர உள்ள நல்ல மனுஷனுகள் நீங்க.
புள்ள நித்திரையா?
நீ ஒரு மனுஷனாடா? ஆ என்ன கோல் எடுத்து நாளைக்கு வந்து கேட்கலாமே, என்ன கோல் எடுத்தது?
என்ன காஜி என்ன கோல் எடுத்து என்ன விளக்கம்? நித்திர கொண்டு தன்ற என்ன நீ கத்துறா?
நித்திர கொண்டு பக்கத்துல கொஞ்சம் கொண்டா உங்களுக்கு விசிறி.
என்ன இல்லை என்ன நடந்த?
என்ன நடந்துட்டு சொல்லாண்டே, இரவு கிடந்து எழுப்பிட்டு கிடந்தா நானே
இப்போ பன்னெண்டு மணி கிளம்பிட்டு வந்தீங்க. இரவு வந்த பிள்ளை கிடந்து அவதிப்பட்டு நான் உங்களை எத்தனை எழுப்புறேன் நான்.
என்ன ஆகுது? இப்ப நாளைக்கு சாப்பாடு கொடுக்கலையா அவளுங்க?
என்ன காஜி என்ன உள்ள அந்த
இந்த பிள்ளை செத்துருவான்னு நினைச்சேன்.
அஸ்மா வந்து அவதிப்பட்டு திருந்த இரவு.
பிள்ளைக்கா?
ஓ
அவனுக்கு கோல் அடிக்குதானே.
ரோட்டோ இல்லாம
கோல் அடிச்சா தூக்கணுமே.
பக்கத்துல இருந்து உங்களை எழுப்புற, நீங்க எழுப்பல. இந்த இவனுக்கு கோல் எடுக்க இந்த அற்புதம், இவன் ஒரு கோல் எடுக்கல.
காஜி சத்தியம் படுத்து தானே காஜி.
இந்த பிள்ளைக்கு என்ன நடந்து என்ன செல்ல கிட்டி
இப்ப நடிப்பு கத்துவே.
பொம்பளை பிள்ளை ரெண்டு மூணு பொம்பளை பிள்ளை அடித்து நாங்க தனியா இருந்த விடியச்சா மூணு மணிக்கு ஓட்டோட போறோம். நீங்க ஒரு
உங்களோட கடா
நீ
மனுஷனா? நீங்க
கட்டிக்கிறா
என்னடா இதுங்க நீ அவ்வளோத்துக்கோ?
வெறியே அவ்வளவு வெறி வெறியில.
நீங்க ஒரு மனுஷனா? நீங்க
எழுப்பல்லடா அவளை, எழுப்பல்லடா என்னைய.
பச்சை பைய கதைக்கு எங்க எழுப்பலன்னு சொல்லி நாங்க எழுப்புனது பக்கத்து வீட்டுக்கு கட்டி அவ்வளவு சத்தம் நாங்க எழுப்பணும்.
லுப்பலையா?
தங்கம்
நம்மட கடா குட்டிக்குடா, செல்லத்துக்குடா. ஐயோ, இந்த உள்ளக்கு இப்படி நடந்து என்ன பிரச்சனையாண்டி உள்ளக்கு?
என்ன என்ன சொன்னாங்க டாக்டர்?
பிபி கொண்டு சொல்லிக்காங்க. அவளுக்கு அஸ்மா கூடி அவள் ஏழாம மூச்சடைச்சிட்டு அவளுக்கு மூச்சே வரல அவளுக்கு.
ஹஸ்பண்ட் என்னடா
மூச்சு மூச்சு வியாதியாகும்.
உள்ளக்கு என்ன இது புள்ளைக்கு இப்ப குளுக்கோஸ் வாங்கி தெரியும் அப்பா போய் மகள் என்ன மகள் வேணும்?
ஏன் சொல்லு புள்ள.
டேய் பிள்ளைக்கு வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன்டா பிள்ளைக்கு.
புள்ள என்ன வேணும் புள்ள சொல்லு.
அவளுக்கு மருந்து வாங்கணும் டாக்டர் அடி தந்துக்க.
ஆ இந்த பிள்ளைக்கு நான் பார்த்து தூக்கி வளர்ந்த உள்ள இல்லாடா,
எத்தனை நேரம் உணவு கோல் அடிச்சு இவரை எழுப்பணும், இவரை கொண்டு எழுப்ப எழுப்ப எழுப்ப.
கடா குட்டி இல்லாடா, என்ன கடைசி குட்டி புள்ள இல்லாடா அவள்
வேலை காஜி
நீங்க நிதானத்துல இருந்தாடா?
என்ன
நீங்க நிதானத்துல
அப்ப எழுப்புனோட எழும்பிருக்கும்.
அக்காஜி நேற்று குடிக்கல காஜி, நான் குடிக்கல நேற்று.
இருந்தா குடிக்கலையா? ஒரு கோல் இத்தனை கோல் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணிடலாத உங்களுக்கு. இந்த மனுஷனை கிடந்து கத்து கத்துன கத்தி உயிர் போறது கத்துறோம், அள்ளிட்டு போறோம்.
மகள் செல்லக்குட்டி என்னவா மகள் என்ன செய்து உள்ளக்கு மூச்சரிக்கலாம் அமெரிக்கா? ஆமா, நான் டாக்டர் பெரிய டாக்டரை புக் பண்ணி காட்டுவோம் இப்போ.
ஓ நல்லா காட்டுவீங்க நீங்க.
ஆ இது சரி வராது, ஹாஸ்பிட்டல் இங்கே சரி வராது.
நீ மருந்து துண்டதா நான் வாங்கிட்டு வரேன்.
ஆ துண்டை வாங்கிடு,
மருந்து துண்டு எங்க புள்ள? மருந்து துண்டு
எடு மருந்து துண்டடு.
அவள்கிட்ட ஆகும்,
தங்கச்சிட்ட
அவள் வாசி போயாகும்.
ஓ பிள்ளைக்கு மருந்து வாங்கிட்டு வருவோம். மகள் நான் பெரிய டாக்டர்கிட்ட புக் பண்ணி பெரிய ஹாஸ்பிட்டலில் கொண்டு காட்டுவோம். சரியா? எல்லாம் சரியாயிரு, எல்லாம் மூச்செல்லாம் போடு.
நீங்க வாங்கிட்டு வர தேவையில்ல,
ஓ
அக்காஜி விசுக்கு அக்காஜி புள்ளை விசுக்கு
நான் மகள்கிட்ட கொடுத்துக்கேன், மகள் வாங்கி வரட்டும்.
இசுக்கு ஓ உவன் மருந்து துண்டை வாங்கிடு.
நீங்க இருங்க, உங்கள்கிட்ட வரல.
ஜே
புள்ளைய எங்க ஆட்ட
அங்க அவட்ட கொடுக்க என்னத்தை வாங்கி வருகிறது தெரியா?
அது காசு இருக்கா?
அவள் வாங்கி வருவாள்.
காசு இருக்கா உன்னிட்ட?
என்னட்ட காசும் இல்லை, மண் துண்டும் இல்லை.
புள்ளைக்கு மருந்து வாங்கடி. அங்கே
அவள் வேலைக்கு போறவள் கொண்டு போயிருக்காள், அவள்கிட்ட இருக்கு எல்லாம்.
அந்த டின்னுக்குள்ளங்க
என்னட்டு
அந்த காசை கொண்டு போய்.
கண்ட நான் காசு ஏதோ கண்ட நான் அதுக்குள்ள குசினிக்குள்ள
ஆ இப்ப எழுப்பிட்டு வந்தீங்க நீங்க.
என்னட்டு மாத்தின காசு இல்லடா.
இப்ப புள்ளோட காசு என்னத்துக்கு கேக்குறீங்க? மருந்து பண்ற காசை
நாங்க வாங்குறோமேடாப்பா,
நீங்க வீட்டை இருந்து புள்ளைக்கு ரசம் ஏதாவது வச்சு கொடுங்க, புள்ளைக்கு ஏதாவது ஆவி பிடிக்க ஏதாவது செய்யுங்க.
அது எங்களுக்கு தெரியும். நாங்க வாங்குறோம்.
சரியா? நம்ம போய்த்துடா புள்ளைக்கு நல்ல சாப்பாடு வாங்கிட்டு அவளுக்கு ஏதாவது மருந்தை வாங்கிட்டு வருவோம்.
நீ வா வா
சரியா மகள் தங்கம்? இது இவள் பார்க்கறலடா, புள்ளையில அக்கறலடா அவளுக்கு.
உறக்க விட்டு திருந்திக்கா வருத்தது.
எனக்கு அக்கறை இல்லைண்ணே.
ஒரு அந்த பிள்ளைக்கு இவ்வளவு நாள் இந்த வருத்தம் இருந்துக்கு ஒரு வார்த்தை என்ன சொல்லிருக்கியா? ஆ எனக்கு தெரியும் தான்.
உங்களுக்கு தெரியுமா அப்ப பிள்ளைக்கு வருத்தம் இருந்தா இல்லையாண்டு?
அன்றைக்கு உன்னிட்ட என்ன காய்ச்சினா நான்? ஆ எங்கேயாவது
ஆ அன்றைக்கு அவன் என்னட்ட சொன்னவன் தான்
நல்ல சாடிக்கு இதை மூடி
வட்டிக்காவது காசி வாங்கிட்டு வாடா, பிள்ளைக்கு அவளுக்கு இப்போ கஷ்டம்.
அக்காஜி நீ எங்களுக்கு ஏசுற இல்லை
என்ன கடந்து உள்ளோட எனக்கு வட்டி தடி அக்கறை குன்னேமாயாடி.
வட்டி காசு வாங்க போறா.
என்ன உள்ளடா தூக்கி திரிஞ்ச உள்ளடா தோளுக்கு மேல இந்த புள்ள கடைசி
வட்டிக்கு எவ்வளோ இருக்கீங்க?
நீ கத்தாடா கத்தாத கத்தாத நீ கத்தா எழும்பு வா போ நம்ம மகளை பா மருந்தை பார்த்துருவோம் வா.
குட்டி தான் கடா குட்டி தான் அவள். என்ன தங்க மகள் அவள் கடா குட்டி. நீ படிச்செல்லாம் நான் பெரிய டாக்டர்கிட்ட புக் பண்ணி காட்டுறேன். இவளை விடு, இவள் அங்கே கொண்டு அங்கே கொண்டு இந்த அரசாங்க ஆஸ்பத்திரியில் ஹாஸ்பிட்டலில் வச்சு திருப்பா. நான் உன்னை பெரிய ஹாஸ்பிட்டலில் புக் பண்ணி காட்டேன், ஏசி போட்ட ஹாஸ்பிட்டலில் கூட்டி போறேன். இந்த பிள்ளை இங்கே அந்த காசு ஆனால் மருந்து வாங்கிட்டு வரதுக்கு
ஏசி என்னோட ஒரு சதமும் இல்லை, நான் பச்சை தண்ணியும் இல்லாம இருக்கேன் மடத்துல. இந்த பிள்ளைக்கு விசுக்கி விசுக்கி
முன்னாடி கேட்ட காசு அது மற்ற காசு இல்லையா?
இந்த மாத்தின ஆச்சு இல்லடா.
சரி நான் வாங்கிட்டு வரேன்.
இந்த தராங்க பின்னர் நான் கொண்டு வந்து தாரணி
ஓ
என்னது காசு
பிள்ளைய மருந்து வாங்கிட்டு வாரமே.
நாங்க வாங்குறோம்னு சொல்லித்தோம் இல்ல.
காசு நமக்கு வேணும் தானே. ஒரு இடம் இன்னைக்கு வா, நான் கூட்டி போறேன்.
தங்கச்சி வேலை விட்டு வரக்குள்ள வாங்கிட்டு வருவாள். நீங்க ஒண்ணும் செய்ய தேவையில்ல.
அக்கறையா வந்து விசாரிக்கணும்.
அப்போ வா போ நம்ம போ.
காசு இல்லையா பே?
காசு இல்லை.
சரி கிளம்பு.
சரி நீ பிள்ளைய பாரு, நான் வாரம் போயிட்டு.
ஓ இந்த உள்ள தெல்ல இருமா அப்போ வாரனா பின்னேரம் வாரண.
வெள்ளி மீனை பல்ல தட்டி மோங்களி ஒன்றும் செய்யல அப்படி.
உங்களோட முகம் பாடி போய் கிடக்கு.
பாடி போய் கிடக்குறான் உள்ள இவள் பார்க்கலடா உள்ள வழுங்க அது கட்டு உதப்பம் முடிச்சு தலையில.
நீ வா. ஏ அரிசா நீ வா போ.
உன்னால இந்த பிள்ளைகளுக்கு இந்த நிலைமை,
வா வா நான் போறோம் வா.
சரி சரி போங்க ரெண்டு பேரும் தயவு செய்து.
இந்த பிள்ளைக்கு இந்த நிலைமை இவளாலதான்.
ரெண்டு பேருக்கும் கூத்து காட்ட மட்டும் தெரியும்.
பாரண்டி நம்ம அள்ளிட்டு போறோம் இந்த விடிச்சாமம். நான் பிள்ளைய பார்க்கலையா பண்றார்.
விடுங்க விடுங்க.
இந்த மனுஷனை எப்ப திருந்த போகுது தெரியாப்பா. இப்ப காசை கேட்டு அவதிப்படுத்துற என்னத்துக்கு? அதை கொண்டு போய் ரெண்டு பேரும் குடிக்கிறதுக்கு தான்.
குடிக்கிறதுக்கு. ஆ.
என்ன சாதி மனுஷன் அடிக்கானப்பா அதுவங்க. சே கத்தாவே.
அற்புதம். இவள்கிட்ட மருந்து சாட்டை சொல்லி ஆயிரம் ரூபாய் காசு கேட்டு பார்த்தேன் தரமாட்டேன் தாள். இவளை தெரியும் தானே,
எனக்கு தெரியும் அக்காச்சியை பத்தி எனக்கு தெரியாதா?
காசு வச்சிருக்காள். என்ன கதை தெரியுமா?
எப்படியோ அதை
இல்லை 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 இல்லை, இவள் மகள் இருக்காள் இல்ல, சம்பளம் எடுத்துத்தாள்.
ஓ சொல்லலையா பொண்ணுட்டு
என்னிட சொல்லல, சம்பளம் எடுத்துத்தாள். கதை வந்து இவளில் அக்கறை அம்மாங்களை புல் எல்லாம் விளையாட்டு காட்டுறாளியல்.
யாக்கலாடா இருக்காரு.
கடைசி பிள்ளைக்கு ஏதோ சுகமில்லாம போயிருக்கு, அது தெரியும் எனக்கு. ஆனால் அவளில் மறந்து இருந்தெல்லாம் எடுத்து வச்சுத்தாளியல். சரியா?
அவ எப்படியோ வாங்குவா, பிள்ளைக்கு என்ன வாங்க தானே வேணும்.
பிள்ளைக்கு என்ன வாங்க தான் சரியா?
ம் ஆ
அதை சாட்டி ஆயிரம் ரூபா காசு கட்டு பார்த்தா பாத்தியா இல்லைன்னு தாள். நம்ம இப்போ எங்கே போகிறோம் சொல்லுவா பண்ணி, நம்மளோட பிள்ளைகள் ஒப்பிஸ் அடிக்கு போவோம்.
சொல் எங்கடா விடுவானேடா உள்ள.
ஒப்பிஸ் அடிக்கு போய் அங்கே வைக்க சம்பளம் புடுபட்டிருக்காண்டு பார்ப்போம்.
ம் ஏதோ கேஸ் நடந்துரு.
சரியா? சம்பளம் புடுபட்டிருக்கான்னு முதல்ல அதை பார்ப்போம்.
ஓ ஓ ம்
பார்த்துட்டு மகள்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபா காசை கேட்ட ஆஃபீஸில் நம்ம நிற்போம் தானே, அவளுக்கு அரிய என்ன பண்ணி நம்ம காசை திறச்சுட்டுருவாள் நம்மளை.
தருவாளாடா.
தருவாள் தருவாள் தருவாள். நம்ம போவோமே ஆஃபீஸ் அடிக்கு போய் ஆயிரம் ரூபா காசு எடுத்து போனா வேண்டாம்.
ம் வா வா
இன்றைய பாடு சரியா இருக்கு. சரியா?
வா வா.
வா ஆஃபீஸ் அடிக்கு போ.
Angel, good morning. என்னடா அன்றைக்கி நீ தந்ததில் கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கே, செக் பண்ணுங்க கொஞ்சம்.
இல்லையே சார், சரியாக தானே எழுதியிருந்தேன்.
இல்லை, அந்த அந்த ஃபை அந்த ஃபைலுக்குள்ள போங்க.
இந்த இருக்கு சார்.
இல்லை, மாட்ட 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 ஃபைல்.
இந்த ஃபைலா சார்?
ஆமாம்
இதானே சார்?
ஆமாம், அந்த ஃபைல் தான். மேலே மேலே இந்த இது இது ஆ ஓகே, பாருங்க பாருங்க.
சார் சார் நான் பார்க்குறேன் சார், கொஞ்சம் பொறுங்க, நான் பார்க்குறேன். இந்த இதானே
ஓ, அந்த ஃபைல் தான். அதில் பாருங்கள், அந்த இந்த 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 மேலே மே மேலே இருக்கு.
சார்? கொஞ்சம் நான் பார்க்குறேன் சார், கொஞ்சம் பொறுங்க, பார்க்குறேன்
ஓகே ஓகே, பாருங்கள். நீங்கள் வேலைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலேயா போயிட்டு இன்னும் நீங்கள் இந்த சில ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விட்டு கொண்டு இருக்கீங்க.
சார். நான் நீங்கள் தந்த மாதிரி தான் சார் நான் செய்திருக்கேன்
சரி, ஓகே ஓகே, நீங்கள் பாருங்கள் அது கொஞ்சம். அது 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 இல்லை, இந்த இந்த மேலே மேலே இந்த.
சார். நான் பார்க்குறேன் சார், கொஞ்சம் பொறுங்களேன், நான் பார்த்து சொல்கிறேன்ன்றேன் தானே.
சரி, ஓகே ஓகே, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, நீங்கள் அதை சரியாக பாருங்கள். அப்போ மற்ற விஷயங்கள் என்னடா, சம்பளம் எல்லாம் உங்களுக்கு என்ன? ஓகே, எவ்வளோ வந்து இந்த முறை?
ஓம் சார், இந்த முறை நாற்பது வந்தது.
நாற்பதா?
ஓ, நீங்கள் பேசிக் நாற்பதுன்னு தானே சொன்னீங்க?
நாற்பதுன்னா சொன்னாங்க, எங்களுக்கெல்லாம் டூ லேக்ஸ் கிட்ட வந்தது. நீங்கள் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்ட பயப்படாம கேளுங்க, சரியா? ஏன்டா ஓப்பனாக கேட்சா தான் செய்யலாம் நாங்கள்.
இல்லை சார், இப்போதைக்கு எனக்கு தேவையில்லை. ஆறு மாதத்துல இந்த ஒர்க்கை பார்த்துட்டு நீங்கள் தாரதை தாங்க.
ஓகே, டைப் பண்ணுங்க, ஸ்பீடாக டைப் பண்ணுங்க. என்ன நீங்கள் புள்ளையா டைப் பண்ணி கொண்டிருக்கீங்க?
சார் இப்போ நீங்கள் என்னத்துக்கு இடத்துல வந்து இப்போ இப்படி இப்படி செய்யுங்கன்னு சொல்றது எனக்கு விளங்குது சரியா?
என்ன உங்களுக்கு சரியாக டைப் பண்ணுறது தானே சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்துருக்கேன்.
சார் நான் ஒன்றும் சின்ன பிள்ளை இல்லை. நீங்கள் என்ன என்ன நோக்கத்துக்காக இடத்துல வந்து நிற்கீங்க, இப்போ என்னத்துக்கு இதெல்லாம் சொல்றீங்கன்னு சொல்லி எனக்கு விளங்கிட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரியா நான் இல்லை
என்ன என்ன நோக்கம்? ஒரு சாரோட அப்படி கேட்கணுமா பழங்க, சரியா?
சார். நான் இந்த இடத்துல மரியாதையா வேலை செய்யணும் தான் வந்தேன். நான் உங்களுக்கு விருப்பம் என்ன சொல்லுங்க, நான் வேலை செய்யறேன். அப்படி இல்லாட்டி நான் வேலையை விட்டு போறேன்.
சரி சரி, ஓகே ஓகே, நீங்கள் இருந்து வேலை செய்யுங்க. நீங்கள் என்னடாப்பா ஒன்று புரிஞ்சு கொள்றீங்க இல்லை?
நான் எல்லாம் புரிஞ்சு கொண்டுட்டேன் சார்.
சரி சரி, ஒருத்தர் நடந்த ஒன்று சொல்ல நீங்கள் சரியா வே வேலையை செய்யுங்க. சரி, அந்த ஃபைனல் கேட்டு முடிச்சுட்டாங்க.
சரி நீங்க போங்க.
சார் என்ன சார் நடந்தது?
என்ன நடக்குது
பார்த்து நாங்கள் சார், மறைக்காம சொல்லுங்க.
தான் பார்த்து நீங்கள் இல்லையா?
ஸ்டாஃப் வேறு இல்லை.
இப்போ சரி வர மாட்டா போல ஐயா. முதல் இருந்த புள்ள இவ்வளோ இதாக இருந்தது. இவள்கிட்ட எவ்வளோ கொடுத்தாங்க ஒன்று விலகி கொண்டாலும் இல்லை. இவள் விட்டா அவளை அரௌண்டு வாங்கி இப்போ அவன்கிட்ட கையில தப்பிட்டா அவ.
ஆ சார், நான் சொல்கிறது கேளுங்க. நம்ம ஒன்றும் செய்யலை சரியா? நீங்கள் தான் பார்த்துக்கிட்டு ஆளை கைக்கில் ஓட்டு எடுக்கணும்.
நீங்க சார் நல்லா எக்ஸ்பீரியன்ஸான ஆள் தானே.
முதல்ல இருந்த கூட இவ்வளோ நான் கஷ்டப்படுறேன். நோம உங்களுக்கே தெரியும் தானே. நான் இவள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கா அந்த விஷயத்தில்.
இதுக்கு முதல்ல இருந்தவளை நீங்கள் ஈஸியாக தானே மடக்கி எடுத்துருவீங்க. அப்புறம் இவளுக்கு என்ன
அதான்டா அந்த புள்ளைய மடக்கி எழுதுனாங்க. செய்கிற பாப்பேன், இங்கே தானே வேலை செய்கிறா, வேற எங்கே ஓட போகிறா.
இந்தியானே இருக்கா
இவைக்கு நான் ஒரு பாடம் கொடுத்து காட்டுறேன் பாரு.
போஸ்? நல்ல வாரம் ஒருத்தர் மாற்றலை விட்டுருந்தா உங்களை அரை விழுந்துறீங்க, ரெண்டு கண்ணும் பழுத்துறீங்க தெரியுமா?
பார்க்கல.
யார் நம்மளோட ஆஃபீஸில் இருக்கிறவங்க தானே. சரி சரி பார்ப்போம், எங்கே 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 ஓட போகிறா, இங்கே தானே ஆள் இருக்க போகிறான்.
எங்க
ஹெல்ப் எதுவும் வேணுமா போஸ்? நாங்கள்
நீங்கள் சும்மா இருங்க. முதல் நான் இந்த இதை முடிக்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் வேறு எதுண்டாலும்.
ஆ வா பஸ்.
உங்களோட புள்ள பெரிய இடத்துல வேலை இது நல்லா போட்டுறீங்க. அமெரிக்கால உள்ள ஏஞ்சல் அங்கால தம்பியாக்க
யாரு?
யாக்கடை வந்தியா
ஆறாக ரோட்டில் அடிக்காது, சாமான் வித்து திரிவாங்க.
தையடித்து அந்த பொம்மை விற்பாங்க.
ஏய் ஏய், யார் என்ன நீங்கள் இந்த tamil ஆஃபீஸ் வந்து யார் யார் ஆகுற நீங்கள்?
அவனுக்கு
தம்பி நம்மட மகளிதமாய் பெரிய ஆஃபீஸ்ல வேலை இது. அதான் அட்ரஸ் இருந்தது கொப்பிலடி தேடி வந்து நாங்க ஏஞ்சல் என்று சொல்லி தெரியுமா தம்பி உங்களுக்கு?
மாடுற பேர் என்ன?
ஏஞ்சலா? ஏஞ்சல் யார் நீங்கள்?
நான் ஏஞ்சல் அப்பா, இது ஏஞ்சல் மாமா.
ஏ நான் ஏஞ்சல மாமா.
அப்பா. ஓ, ஏஞ்சல் ஏஞ்சல் இங்கே நான் ஏஞ்சல் போஸ் நான் தான்.
ஓ நீங்க எங்க இங்க இங்க ஏஞ்சல் கீழே வெளியுறீங்களா? நீங்க என்ன சார்?
ஓ சார்
சரி,
எங்களை மாமா இதுதான் மா தூக்கி வளர்த்து
மாமா மாமா ஓ
ஆ நல்ல பிள்ளை.
ஏஞ்சல.
ஓ ஓ நல்லா பேசுகிறா.
நல்ல வேலைகிறாவா?
ஓ
என்னடா ஏஞ்சல் வேலைக்கு வந்து நாற்பது நாளுக்கும் கூட ஆகிட்டு ட்ரைனிங் எது போகுதா?
ஓ ஒரு மாதம் ஆகிட்டாங்க. இல்லை, அவங்க வந்து சிக்ஸ் மந்த்துக்கு ட்ரைனிங் பேமெண்ட் தான். ஆனால் வேலை நிற்காதது இல்லை, பெர்மனெண்ட் தான். ஃபஸ்ட்டு ட்ரைனிங் கொடுப்போம், கொடுத்தா அது பிறகு பெர்மனெண்ட் ஆகும். என்ன இது இல்லையே, அவங்க சிக்ஸ் மந்த் இப்போ ஒன் ஒன் மந்த் வேலைக்கு வந்தவே
ட்ரைனிங் ட்ரைனிங் எல்லாம் முடிஞ்சா? இல்லை சா ட்ரைனிங் டைம்ல சம்பளம் கொடுக்க மாட்டீங்களா? பாவம் புள்ள காலையில் பஸ்ஸில் எல்லாம் ஏறி வருது வேலைக்கு, நீங்கள் சம்பளம் கொடுக்காம வச்சிருக்கீங்க நாற்பது நாள் ஆயிட்டு.
இல்லை சம்பளம் கொடுக்கும். ட்ரைனிங் ட்ரைனிங் டைமில் கூட சம்பளம் கொடுக்க அப்படி ஒரு வேலை சம்பளம் கொடுப்பாங்க. அவை ஒன் மந்த் ஆகி சம்பளம் போடப்பட்டீங்க நேரம்.
சம்பளம் போடப்படுறதுக்கு பார்த்தியா மச்சினேன், நம்மள்ட்ட ஒரு கதையும் வரல.
மச்சி முறைச்சு விட்டானே போல.
ஓ நமக்கு சம்பளம் சார் எவ்வளோ சார் போடப்பட்ட சம்பளம்?
என்ன அவன் மார்னிங் கேட்கணும் அதோட ஃபோர்ட்டி தௌசண்ட் நாற்பது நாற்பதாயிரம் நாற்பதாயிரம்
போடு. நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் நாற்பது.
நம்மள நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஆள்
நாற்பதாயிரம் சம்பளம்டா டேய். நம்ம தோணி நிறைய போட் நிறைய இது கொண்டு வந்தாலும் மீன் கொண்டு வந்தாலும் அவ்வளோத்துக்கு நிற்கலாம்.
அதானேடா.
ஒரு வார்த்தை.
வெயிட் வெயிட். ஏ உங்களுக்கு ஒன்றும் தெரியாதா?
நாங்கள் என்னண்டா தம்பி, நாங்களும் ஒரு பத்து போட்டுங்களுக்கு சொந்தமாக இருக்கு.
ஆ
நாங்கள் ரெண்டு பேருக்கு நாங்கள் பிஸ்னஸ் செய்கிறார்கள்.
நாம பிஸ்னஸ் செய்கிறோம் நம்பி,
மீன் கடல் ஆள்கடலுக்கு போய் பிடிச்சிட்டு வாரேன், வீட்டை நிற்கிற குறைவு ரெண்டு பேரும். ஓ இவருக்கு பத்து எனக்கு பத்து போட்டு ஓடுது.
அதான் தெரியும்.
ஆ
நீங்கள் வந்து அங்கே வாடிகையில் வந்து கேளுங்களேன், பரிசுத்த அற்புதம்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும்.
அவர் சொன்னாலே குடும்பம் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு.
கஷ்டமா?
அது முதல் இருந்தது. இப்போ மோட்டார் போட்டெல்லாம் வாங்கி நாங்கள் செட்டில் ஆகிட்டோம்.
ஆ ஆ
நல்ல காசு இருக்கு நம்ம
ஓ நல்ல காசு வாக்கம். இப்போ ஒரு கப்பல் ஒன்று வாங்க போகிறோம். பெரிய கப்பல் ஒன்று வாங்குறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறோம்.
கப்பல் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மாதிரி போட்டு பண்ணீங்க சம்பளம் இல்லாமல் இது கதைக்கிறீங்களா கூப்பிட?
இல்லை இல்லை, நமக்கு அவள் சம்பளம் எடுத்து அவளை ஏதாவது செஞ்சுட்டு நம்மளோட புள்ளதானே.
நம்மளுக்கு என்னது?
நம்ம இதால் வந்து அப்படியே அப்போ கொப்பியில் எழுதியிருந்தது, அட்ரஸ் எழுதியிருந்து அப்போ நம்ம சும்மா ஒரு எட்டி பார்த்துட்டு போகலாம்னு வந்த பிள்ளைய.
ஆ நல்ல பிள்ளை, நல்லா வேலை செய்கிறா.
நீங்கள் ஓ ஓ நீங்கள் பாட்டி
இதான் நான்
ஆனால் நல்ல வேலை டிவியில எல்லாம் வேலை வாங்காது.
வரைக்கும் ஓ நாற்பதாயிரம் சம்பளத்துக்கு ஒரு வார்த்தை சொல்கிறேன் வார்த்தை நம்மள்ட்ட ஒரு கதை வரல நமக்கு.
ம்
நாற்பதாயிரம் சம்பளம் எடுத்த கதை. ஓ வாரம் சார் நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ ஓகே ஓகே போயிட்டு
அப்பா என்ன பண்ணுங்க, இங்க வந்து வேலை இடத்துல வந்து பாடத்தை வாங்குறீங்க?
ஏஞ்சல் என்ன அப்பாவுக்கு?
அப்பா வந்த அப்பா சும்மா வந்த
என்னத்துக்குப்பா இங்க எல்லாம் வந்து நீங்க
அப்பா தானே என்ன
அப்பா தானே அது.
என்ன பண்ணீங்க? உங்களுக்கு விளங்குற இல்லையாப்பா? வேலை செய்யற இடத்த வந்துட்டு
எங்க அது நல்லா இந்த உங்களோட மீனை கேட்சி தான் இருந்தது.
சும்மா சுகம் விசாரிக்க வந்து நாங்க வந்து இங்க தோணி வாங்குற சம்பந்தமா வந்து அப்படியே
அதான போக்கல வந்த மாதிரி.
அதுக்கு வேலை செய்யற இடத்த வருவீங்களா நீங்க?
அட்ரஸ் அண்டைக்கு அந்த குப்பியில் எழுதி இருந்தது. ஏன்னா பார்த்து சும்மா வந்தது பார்த்து போ. அது
நீங்க போங்கப்பா, இங்கெல்லாம் நிக்கிறத விட போங்க நீங்க.
சரி ஓகே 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 ஓகே.
சரி சரி நான் போறேன், நாங்க போறோம், போயிட்டு வரேன். நீ போமாள், போய் வேலையை பாரு முதல்.
என்னப்பா நீங்க இங்க வந்து உங்களுக்கு
சரி மகள் நல்ல வேலையா, பிரச்சனை இல்லையா?
நல்லா வேலை செய்யறா. கொஞ்சம் சில விஷயங்களை புரிஞ்சு கொள்றாங்க.
மகள் வேலையிற இடத்துல கவனமா இருக்கணும். முதலாளி சொல்றதை கேட்கணும்.
அப்பா எனக்கு வேலை செய்யற இடத்துல எப்படி இருக்கணும்னு தெரியும் தானே? நீங்க ஒன்றும் கதைங்க போங்கப்பா, இங்கே வந்து பிரச்சனை படுத்தாம.
முதலாளி இந்த பாரு மனநோய் கதைக்கிறார், அப்படி நடக்க கூடாது. வேலை இடத்துல ஒழுங்கா வேலை
அப்பா நம்மளோட பிரச்சனை எல்லாம் வீட்டை பாப்போம், நீங்க வீட்டை போங்கப்பா.
வா வா உள்ள கோவிக்கப்பா.
சரி மகள், நீ போய் வேலை.
மாமா அப்பா கூட்டிட்டு போங்க.
சரி சரி போமா ஏஞ்சல், போ
சரி ஏஞ்சல் போங்க, நீங்க போய் வேலையை பாருங்க போங்க.
இவருக்கு என்ன சொன்னாலும் விளங்குறது இல்லை.
போ போமா. சம்பளம் பற்றி கேட்டதை மகள்கிட்ட சொல்லிடாதீங்க சரியா?
ஆ ஓகே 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 ஓகே.
அவள் வீட்டை வந்து அம்மாக்கார்ட்ட சொன்னால்டா இழுத்து அடிப்பாடி எல்லாம் வீட்டு வேலை.
சரி சரி நான் நான் சொல்கிறேன். ஓகே
சரி என்னண்டா வந்த நாங்கள் தம்பி என்ன கூட காசு எடுத்து வரல, நாங்கள் அந்த வேலை முடித்தோம்.
ஆ
ஒரு அஞ்சூறுவாண்டு தாங்கள ஒரு சின்ன ஒரு வேலை உண்டு.
அஞ்சூறுபாயா?
அஞ்சூறு ரூபா. ஆயிரம் ரூபா தாங்களே தம்பி.
ஆயிரம் ரூபாய்
என்ன நம்ம உதவி செய்வோம் உங்களுக்கு. நீங்க வாடியில வாங்க, மீன் எத்தனை கிலோ நாங்கள் எடுத்துட்டு போங்க. ஒரு ஆயிரம் ரூபா தாங்க.
நான் நான் எடுத்தாருன்னு எந்த போட்டு எவ்வளோ போகுது?
ஓ
நாளைக்கு வரேன், நாளைக்கு நாளைக்கு வரேன்.
உங்களுக்கு
ஆ இங்கே வாங்கல, நீங்கள் வாங்க.
தம்பி, நீங்க வந்து அங்க சரியா பரிசுத்த அற்புதம் ஒன்று கேளுங்களேன் தம்பி. அங்க எத்தனை பேர்
தெரியாதவனும் ஒருத்தரும் இல்லை.
சரி சரி, எங்களுக்கு மீன் உதவி மட்டும் இல்லை, மற்ற உதவிகளும் செய்ய வேண்டியிருக்கு.
கடற்கரையில தம்பி.
நான் வாரம் இப்போ ஆறுதலா.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை தம்பி. ஆயிரம் ரூபா தாங்களேன் தம்பி, நமக்கு சின்ன அலுவல் ஒன்று கிடக்கு.
சரி ஓகே, நான் உங்களோட சந்திப்பேன். வாங்க வாங்க வாங்க.
ஆயிரம் ரூபா எங்க? ஆ சரி வா. நல்ல முள்ள போல இருக்கேனே.
ம்.
ஏ நில்லுங்க புள்ளி, நில்லுங்க புள்ளியே, பார்த்து மாறுங்க. பயமா கிடக்கடி, வானம்லாம் வருது புள்ளி. மாறலாமா? வராதா வானம்? என்ன இல்லை இருக்கப்பா அந்த ரோட்டால் நடக்கிறது கடவுளே.
துணிக்கு போறதுக்கு எடுத்து தானே எல்லாம் எடுத்துட்டீங்க நீ?
எடுத்தாச்சு தானே? ஜெய் கவனம். அப்பா என்ன வெயிலா கிடக்கப்பா.
என்ன வெயில்றாப்பா. எல்லாம் எடுத்தாச்சா?
ஓ எல்லாம் எடுத்தாச்சு தானே? அப்புறம் அதை எடுக்கல இதை எடுக்கலன்னு சொல்லி கத்துறல.
எல்லாம் ஜுனிக்கு தேவையான எல்லாம் வாங்கிட்டா தானே? அம்மாக்கு சட்டை துணி எல்லாம் வாங்கிட்டு தானே?
ஓ அப்பா வாங்கியாச்சு, எனக்கும் வாங்கியாச்சு, அப்பா கொண்டு வாங்கல.
சரி, அவருக்கு அப்பாக்கு அடுத்த வருஷம் சி அடுத்த மாசத்துக்கு வாங்கி கொடுப்போமே.
சரியா இஞ்சா எனக்கு சரியான ஏழாம் இருக்கு பிள்ளைகள். எங்க சர்பத்தை எதுவும் குடிப்போம், எதுவும் கடைகள் இருக்கா?
சரி, குடிச்சிட்டு போவோம்மா. குடிச்சிட்டு பஸ் குடிச்சிட்டு பஸ் எடுக்கணுமே டைமுக்கு.
ஓ நம்ம ஏலாப்பா சர்பத்தை குடிச்சிட்டு சரியா பஸ் எடுப்போம்.
சரி, அப்ப குடிச்சிட்டு பஸ் எடுப்போம்.
என்ன ஏழாம கடை உண்மையா சரியான வெயிலா.
சரியா,
அப்பா அங்கால பக்கம் மாதிரி கடை.
டைமுக்கு பஸ் எடுக்கணும் அம்மா.
ஓ தெரியுமா அவள் கடை எங்க இருக்குண்டு? இல்ல எவ்வளவு பிள்ளை?
நூறு ரூபாம்மா.
நூறுரூவாயா?
ஓ உண்மையா நூறு ரூபா.
ஓ உண்மையா? பரவாயில்ல, இந்த காலத்துல நூறுரூவாய்க்கியா? பாப்பா நல்லா இருக்கானே.
இங்கே அம்மா இன்னைக்கு வீட்டை ஆக்க தேவையில்ல, கடையில் எடுத்துட்டு போவோம்.
அகத்த விலையா?
எடுத்து போ.
ஒரே இல்லானே அம்மா, இன்றைக்கு மட்டும் அம்மா ப்ளீஸ்.
உடுப்பும் வாங்கியாச்சு, காசு செலவோ இந்த சர்பத்துக்கும் போயிட்டு.
இல்லம்மா, இருக்குதானே காசு. இந்த மாசம் மட்டும் தானே காசு இருக்கக்குள்ள வாங்கிட்டு போயிடுவோம்மா.
காசு இருக்கம்மா, காசு
என்ன இருங்க ஆசைப்பட்டு கேட்கீங்க? காசு இருக்கா? காசு இருக்கா?
ஓ காசு இருக்கு. நம்ம அப்ப சாப்பாடு எடுத்துட்டு.
இன்றைக்கு மட்டும் தானே.
சரி அப்ப கொஞ்சம் விலை குறைஞ்ச சாப்பாடு பார்சலை பார்த்து எடுங்க சரியா? இல்ல எல்லாம் சரி. ரசம் எடுத்து வச்சனியா?
ஓமாமா, ஃபர்ஸ்டா நான் எடுத்து வச்சா அதுதான் பைபிளுக்குள்ள எடுத்து வச்சுட்டேன். நீங்க அதானே சின்ன இருந்து சொல்லி வளர்த்துறீங்க. என்னதான் நம்ம உழைச்சாலும் ஆண்டவர் கண்டு எல்லாம் கொடுக்க தானே வேணும்.
சரி அதை எடுத்து வச்சா சரி, காசு தான் காணும் தானே.
அதை எடுத்து வச்சுட்டேன். ஓ ஓ காணு.
எல்லாத்தையும் ஒருடியா செலவழிச்சிட கூட கொஞ்சம் கொஞ்சமா செலவழிக்கணும் சரியா? செலவு இருக்குதானே? சரியா குடிங்க, பஸ் போயிடும்.
சாப்பாடு எடுக்க போகணும்.
சம்பளத்தெல்லாம் முடிஞ்சிட்டு வாராங்கன்னு நினைக்கிறேன். வருவாங்க வருவாங்க, இப்போ வீட்டு வாங்க, வீட்டை பார்க்குறேன் நான். சரிடா வா வீட்டை பின்னரம் பாவன். ஓ நேற்று கரவலத்து காசு கிடக்குடா. நேற்று கடலுக்கு போனானே, ஒரு அறநூறுவா காசு இருக்கு. வா வா பின்னரம் வா வா. சரி. நம்ம மக்கள் எல்லாம் சம்பளம் எடுத்து ஷாப்பிங் பண்ணி தர்றாங்க அவ்வளோ ஷாப்பிங். ஆன் ஆன்
ஓமாப்பா.
அம்மா அங்க
அம்மா எங்கே போனாவோ தெரியா.
நான் நினைக்கிறேன் டவுனுக்கு போயிட்டாங்களோ தெரியாப்பா.
அக்காக்கள்
அப்பா அவங்களும் போயிருப்பாங்க போல.
உனக்கு எப்படி இப்போ அந்த அண்டையை கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கொண்டு போன இரவு எழுப்பி தோடி என்ன நடந்தது? சரியா அப்போ மருந்து குடிக்கிறியா?
ஓமாப்பா பரவாயில்ல, கொஞ்சம் ஏழாம அரிக்கி பரவாயில்ல.
அன்றைக்கு அப்பா வேலைக்கு போய்த்து வந்த தோணியில் எனக்கு எலும்பு இல்லாமல் போய்த்து காலையில் உங்களோட அம்மா இருந்து கத்தி போட்டால் இதை விடு. என்ன அக்காவுக்கு சம்பளம் வந்துதா?
தெரியாப்பா, வந்து தெரியா, என்கிட்ட ஒன்றும் சொல்லலை.
வேலைக்கு போய் ஒரு மாதம் முடிஞ்சுதானே இப்போ சம்பளம் வந்திருக்கும் தானே?
ஓ தெரியாதே.
ஒன்று சொல்ல இல்லையா? டவுனுக்கு என்னத்துக்கு போயிருக்காங்க?
தெரியாப்பா.
உன்னைய கூட்டி போகலையா?
இல்லை.
வாராங்களா? அந்த வாராங்க அவங்களா?
உன் போல அவங்க மாதிரி தான் இருக்கு.
ஆ வாராங்க வாராங்க, வரட்டும் வரட்டும்.
வெயில்றாப்பா,
என்ன வெயிலாம்மா கிடக்கு.
பசி ஒரு பக்கம், சாப்பிடணும் போய். அப்பா வந்துட்டாரோ தெரியா.